மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் சுற்றுப்பயணத்தில் தக்காளி விவசாயிகளுடன் புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி கலந்துரையாடினார். என்னென்ன கோரிக்கைகள் அவரிடம் முன்வைக்கப்பட்டன என்பது குறித்து தற்போது விரிவாக பார்க்கலாம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் சுற்றுப்பயணம் தமிழக மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. செல்லும் இடமெல்லாம் புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமிக்கு மக்களின் ஏகோபித்த ஆதரவு பெருகி வருகிறது. சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, பெண்களுக்கு பாதுகாப்பற்ற நிலை, எதிர்க்கட்சியினரை முடக்கும் செயல், முக்கிய பிரச்சினைகளை திசை திருப்பும் திமுகவின் தந்திர அரசியல் என செல்லும் இடமெல்லாம் மக்களிடையே புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி புட்டு புட்டு எடுத்துரைப்பதால் இந்த சுற்றுப்பயணம் மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்று வருகிறது. வெறுமனே ஆளும் கட்சியினரின் தவறுகளை சுட்டிக்காட்டுவது மட்டுமின்றி எந்த ஊருக்கு செல்கிறாரோ அந்த ஊரின் தனித்துவம், தொழிற்சாலை, தொழிலாளர்கள், விவசாயிகள் என பலரையும் சந்தித்து புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி உரையாடி வருகிறார். அவர்களின் அத்தனை கோரிக்கைகளையும் நிதானமாக காது கொடுத்து கேட்கும் புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் அதிமுக ஆட்சிக்கு வந்த பின்னர் சரி செய்யப்படும் என்ற வாக்குறுதியையும் அளித்து வருகிறார். அதன்படி தற்போது கோவையில் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் சுற்றுப்பயணத்தில் மக்களின் பிரச்சனைகளை புரட்சி தமிழர் கேட்டறிந்து வருகிறார். அதில் முக்கியமாக சூலூர் பகுதியில் பிரச்சாரம் களை கட்டி உள்ளது. வழிநெடுகிலும் அதிமுக தொண்டர்கள் மட்டுமல்லாமல் பொதுமக்களும் மீண்டும் இந்த விடியா திமுக அரசுக்கு மாற்றாக எப்போது அதிமுக ஆட்சி மலரும் என்ற ஏக்கத்தோடு புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து வருகின்றனர். சூலூர் என்றாலே தக்காளிதான் பலருக்கும் நினைவுக்கு வரும். அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் அதிகளவு சூலூரில்தான் தக்காளி விளைச்சல் அதிகம். எனவே சூலூர் வந்த புரட்சி தமிழரை தக்காளி விவசாயிகள் சூழ்ந்து தங்களது ஆதங்கத்தை கொட்டி தீர்த்தனர். பொதுவாகவே எந்த சுற்றுப்பயணத்திலும் புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி சொல்வது ஒன்றே ஒன்றுதான். அது என்னவென்றால், விவசாயிகளின் கஷ்டம் அனுபவ ரீதியாக நான் அறிந்தவன். மற்ற பணிகளைப் போல விவசாய பணிகள் இல்லை. அனைத்து நேரங்களிலும் வேலை இருக்கக்கூடிய ஒரே தொழில் விவசாய தொழில் என்று முழங்கி வருபவர் புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி. அப்படிப்பட்ட கீழ் நிலையில் இருந்து தொண்டரில் இருந்து வந்த புரட்சி தமிழர் தக்காளி விவசாயிகளுடன் கலந்துரையாடினார். தக்காளி கிலோ 20 ரூபாய் மட்டுமே தற்போது விற்பனையாவதால் தக்காளி விளைச்சல் அதிகரித்து விலை சரிவடைவதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர்.
எனவே தக்காளிகளை சேமித்து வைத்து விலை உயரும் போது சந்தையில் விற்பனை செய்வதற்கு ஏதுவாக குளிர்பதன கிடங்கு அமைக்க வேண்டும் என்று புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமியிடம் கோரிக்கை வைத்தனர். தக்காளி விவசாயிகளின் கோரிக்கையை கேட்டறிந்த புரட்சி தமிழர் எடப்பாடியார் அதிமுக ஆட்சி காலத்தில் சூலூர் சட்டமன்ற தொகுதியில் தக்காளி குளிர்பதன கிடங்கு அமைக்கப்படும் என்று திட்டவட்டமாக உறுதியளித்தார்.